வணக்கம், நான் doctor Deepa Lalan, BHMS homeopathic physician. உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த நிறைய சந்தேகங்கள் இருக்குங்க. நிறைய நம்ம ஃபேமிலி இருக்குது அப்படின்னா ஃபேமிலியில் 4 பேர் இருக்காங்கன்னா ஒருத்தவங்களுக்கு டயபெட்டிக் இருக்கலாம், ஒருத்தவங்களுக்கு பிபி இருக்கலாம், ஒருத்தவங்களுக்கு வேறு ஏதோ தொந்தரவு இருக்கலாம். எங்களுக்கு எதுவுமே தொந்தரவு இல்லைங்க, நான் ரொம்ப அழகாகணும், ரொம்ப இளமையாக இருக்கணும், என் ஹேர் ரொம்ப நல்லா இருக்கணும், என் ஸ்கின் ரொம்ப நல்லா இருக்கணும், இப்படி பலவிதமான கேள்விகள் உங்களுக்குள்ளே இருக்கலாங்க. இதுக்கு பதிலை எங்கே போய் தேடுறது அப்படின்னு நீங்கள் ரொம்ப கஷ்டப்படலாம். கவலையப்படாதீங்க. TAKE CARE அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல் இருக்குங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் இல்லைங்க, அழகு சார்ந்த பல விஷயங்களுக்கும் பதில் உங்களுக்கு தெளிவாக கிடைக்குங்க. டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், TAKE CARE சேனலோட லிங்க் இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன்ஸில் ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அத்தனை ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களும் உங்கள் வீடு தேடி உங்களை வந்து ரீச் ஆகும்.
ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் சக்தி பராசக்தி. வணக்கம், நான் உங்கள் ஆஸ்ட்ரோலக்ஷ்மி. நாம் இன்னைக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். குரு அப்படின்ற ஒரு கிரகம் பார்த்தோம் அப்படின்னா முழு சுப கிரகம், 100% சுப கிரகம். இந்த குருவானவர் பொதுவாக எல்லோருக்கும் நல்ல பலன்களையே கொடுப்பார். குரு அப்படின்னாலே ஒரு டீச்சர். ஸோ டீச்சர் என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லது தான் சொல்லுவாங்க, நன்மைகள் தான் செய்வாங்க. இவங்க இப்படி இருக்கணும், இவங்க இப்படி இருக்கக்கூடாது அப்படின்றத வந்துட்டு அவங்க டிசைட் பண்ணுவாங்க. அதே போல் படிப்பினைகளை சொல்லி கொடுப்பாங்க. ஸோ அதே தான் இந்த குருவும். இவர் தேவகுரு. ஒரு மங்களமான ஒரு பிளானட் அப்படின்றது ஜூபிட்டர் தான். இந்த குருவானவர் எல்லாவற்றிற்குமான ஒரு காரகத்துவத்தை தன்னுக்குள்ளே வச்சிருக்கார். அதாவது மொத்த பணம், குரு அப்படின்னாலே மொத்த பணம். அதனால்தான் பொதுவாக நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பெயர்ச்சி வருது அப்படின்னாலே ஒரு சந்தோஷம் வந்துடும். ஏன் அப்படின்னா, இது வரைக்கும் குரு எனக்கு கொஞ்சம் லாஸ் கொடுத்தாரு, இப்போ எனக்கு பயிற்சி ஆகுறாரு, நன்மையை செய்வார் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு எல்லாருடைய மனசுலேயுமே இருக்கும். அப்போ இந்த குரு அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா வெறும் பணம் மட்டும் அப்படின்றத சார்ந்து இல்லாமல் நல்ல படிப்பினை, ஒரு நல்ல படிப்பு, ஒரு நல்ல உத்தியோகம், ஒரு நல்ல ஸ்டேட்டஸ், அது கூடவே ஒரு குழந்தை பாக்கியம், திருமணம் அப்படின்றதுக்கே வந்துட்டு குரு பலம் வந்துருச்சா திருமணம் பண்ணலாமா அப்படிதான் கேட்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே காரகத்துவம் யார் அப்படின்னா குரு தான். அந்த குரு இந்த வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, ஆங்கில தேதிக்கு மே மாதம் 1ஆம் தேதி 2024 அன்று பிற்பகல் 12:59 மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். ஸோ இந்த குரு பெயர்ச்சி என்பது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பலன்களை கொடுப்பதற்காக, ஒரு சிறந்த வாழ்க்கையை தருவதற்காக இந்த பலனை வந்து எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த குரு பெயர்ச்சி யாருக்கெல்லாம் நன்மைகள் செய்யும், என்ன மாதிரியான ஒரு பரிகாரம் பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ பலன்கள் அப்படின்ற பொழுது குரு எல்லாருக்குமே வந்து நன்மைகளை செய்யக்கூடியவர் தான். அதனால்தான் அவர் வந்து 100% சுபகிரகம். இப்போ சுக்கிரனும் வந்து சுபகிரகம் தான், அவரும் 100% சுபகிரகம் தான். ஆனால் சுக்கிரனுடைய காரகத்துவங்கள்ல சில விஷயங்கள் இருக்கு. ஆனால் அந்த காரகத்துவங்கள் எதுவுமே வந்து குருவனுடையதுல இருக்காது. அதனால குரு வந்து ஒரு பியூர் சுபகிரகம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அப்படி வரும் பொழுது குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே நன்மையை செய்யக்கூடிய கிரகம் அப்படின்றதுனாலையும், அவர் உட்கார்ற இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு தான் பலம் சேரும் அப்படின்றதுனாலையும், இந்த குருவானவர் நமக்கு எப்பவுமே ஒரு நல்ல படிப்பினைகளை கொடுப்பார் அப்படின்றதுனாலையும் இந்த குரு பெயர்ச்சி என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லோருக்கும் மிக சிறந்த பலன்களையே கொடுக்கும் அப்படின்றத நாம வந்து சந்தேகமே இல்லாமல் எதிர்பார்க்கலாம். சில ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நடந்துகிட்டு இருந்ததுல, அதாவது போன குரு பெயர்ச்சியில வந்து ஒரு சில சுப பலன்கள் கிடைச்சிருக்கும். சிலருக்கு வந்துட்டு எதிர்பார்த்திருந்திருப்பாங்க, ஆனா அது வந்து நிறைவேறி இருக்காது. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு வந்து மாறப்போகுது. இந்த குரு பெயர்ச்சி, அதாவது சுக்கிரனுடைய வீட்டில தான் இந்த குரு வந்து உட்கார்றார். சுக்கிரனும் ஒரு 100% சுபகிரகம் தான், குரு ஒரு 100% சுபகிரகம் தான். இருந்தாலும் ரெண்டு பேருக்குமே வந்து பகை இருந்தாலும், பகை வீட்டுக்கு குரு வந்து உட்கார்ந்தாலுமே நன்மைகளையே செய்யக்கூடியவர் இந்த குரு பகவான். அதனால்தான் வந்து குரு பெயர்ச்சியை எல்லாருமே வந்து ஒரு ஆர்வத்தோடவே எதிர்பார்ப்போம். அதே போல இந்த முறையும் குரு பகவான் நம்மை ஏமாற்றாமல் மிகப்பெரிய நல்ல பலன்களையே கொடுக்க போகிறார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. நாம இன்னைக்கு மீன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த விதமான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இப்ப இவ்வளோ தூரம் நம்ம வந்து பார்த்ததில்ல, மேஷம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம்லாம் வந்துட்டு ஓரளவுக்கு சேஃப் ஜோனுக்குள்ள இருக்காங்க. இதுல வந்து கொஞ்சம் அன்சேஃப் ஜோன் அப்படின்னு பார்த்தோம்னா துலாம்லாம் வந்து அன்சேஃப் ஜோன், துலாம் கும்பம்லாம். இதுல கொஞ்சம் மத்தியமமான பலன் பெற போறது வந்து நீங்களும் தனுசு ராசிக்காரர்களும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு குரு பகவான் மூன்றாவது வீட்டுக்கு போய் உட்கார போறார். இது வரைக்கும் 2ல உட்காந்துட்டு இருந்தாரு, பணத்தை கொடுத்துருப்பாரு, பிரச்சனைகள் கொடுத்தாலும் அதன் மூலமாக ஒரு படிப்பினையை கொடுத்துருப்பாரு, விரயங்கள் கொடுத்தாலும் அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை சொல்லியிருப்பார். நீங்க வந்து இப்ப என்ன ஆயிருப்பீங்கன்னா அப்படியே கொஞ்சம் தெளிவாகி இருப்பீங்க. அந்த தெளிவு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா 3ல போகும் பொழுதும் அதை நீங்க வந்து அப்படியே கால்குலேட் பண்ணிட்டு போகணும். எப்பயுமே இந்த 3 4 வந்து கண்டினியூவா வரும் பொழுது கொஞ்சம் வந்து ஃபினான்ஷியலி டவுன் ஆகக்கூடிய நிலைக்கு குரு பகவான் எடுத்துட்டு வருவார். ஏன்னா குரு தான் வந்து பணம், மொத்த பணம் வந்து குரு. நார்மலா ஒரு பணம் நார்மல் பேசிக் வந்து சுக்கிரன், பட் மொத்த பணம் வந்து குரு.
இப்போ இந்த குரு பகவான் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் வந்து ஒரு டவுனை கொடுப்பாரு. என்னதான் உங்களுக்கு ராசி அதிபதினாலும் உங்களுக்கு படிப்பினையை கொடுக்கணும் இல்லைங்களா, அது அவருடைய வேலை. அதனால அவர் என்ன செய்வார்னா கொஞ்சம் டவுன் கொடுப்பார். 3இல் உட்காரக்கூடிய குருவால் சில பிரச்சனைகள் வரதா செய்யும். இடமாற்றம் கண்டிப்பாக வருங்க. ஏதோ ஒரு இடத்துல வந்து இன்னொரு இடத்துக்கு நீங்க மாறதான் செய்வீங்க, இடமாற்றங்கள் வரும். ஆனால் அதே குருவானவர் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 7, 9, 11 இந்த வீட்டை பார்க்குறார். இது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரென்தன் ஆயிடும். அவர் பார்வை பலம் பெறுறதுனால என்ன ஆகும்னா ரொம்ப அழகா ஒரு ஸ்ட்ரென்தன் ஆயிடும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஜென்ம ராகு 7 கேது, அந்த வீட்டை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா குருவின் பார்வை மூலமாக கேது சைலண்ட் ஆயிடுவார். அப்போ குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கிவிடும். அப்ப நெக்ஸ்ட் 1 இயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்துல கொஞ்சம் சந்தோஷம் இருக்குங்க. இந்த கணவன் மனைவி பிரச்சனை வரதோ இல்லை வந்துட்டு சிலர் வந்து உபய ராசினே தெரியாமலே வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்னஸ்ல கொஞ்சம் பிரச்சனைகள் வரதான் செய்யும். அது எல்லாத்தையுமே குரு பகவான் என்ன செய்வாருன்னு பார்த்தீங்கன்னா நீக்கிடுவார். அப்படி வரும் பொழுது கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில உங்களுக்கு பார்ட்னர்ஷிப்புக்குள்ள இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாமே வந்து விலகிடும். நாங்கள் இப்பவும் சொல்றோம், பொதுவாக உபயராசிக்காரர்கள் ஃப்ரெண்ட்ஷிப்போ பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸோ எதுவாக இருந்தாலும் கவனத்தோட இருங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனைகளோட தான் கொண்டு போய் விடும். இப்போ இந்த 7ஆம் இடம் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகுது. அடுத்தது 9 தெய்வ அருள் ஸ்தானம். ஸோ தெய்வ அருளால உங்களுக்கு 11 எனப்படும் அந்த சேமிப்பு வந்து உங்களுக்கு நல்ல பாசிட்டிவா மாறும், சேமிப்பு உயரும். இப்போ 10 வந்து அவர் பார்க்கலையே, எப்படி சேமிப்பு உயரும்? நிச்சயமாக உயரும். ஏன் அப்படின்னா மீன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழில் வந்து அதற்கு அதிபதியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவானே தான். அதனால தனுசு அவர் பார்க்கல அப்படின்னா கூட உங்களுக்கு சேமிப்பை கொடுக்கக்கூடிய நிலையில தான் அவர் இருக்காரு. அதனால இந்த குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு வந்து பொதுவாகவே சில நன்மைகளையும் பல படிப்பினைகளையும் உங்களுக்கு கொடுக்க தான் போகுது. என்ன இருந்தாலுமே அந்த 7வது வீட்டை வந்து குரு பார்க்கறதுனால ஏதாவது பிரச்சனைகள் வந்ததுன்னா குரு பார்த்துப்பாருன்னு இல்லாமல் பேசி தீர்க்கக்கூடிய விஷயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். அது ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், நீங்கள் பேசி தீர்த்துக்கோங்க. உங்களுக்கு மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கு மூணாவதாக ஒரு ஆளை கூப்பிட்டு வராதிங்க. ஏன்னா கேது இருக்கிறதுனால இந்த வேலையை செய்வீங்க. அப்போ நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா மூன்றாவதாக ஒரு ஆளை கூப்பிட்டுக்கிட்டு வரக்கூடாது. அந்த பிரச்சனைகளை நீங்கள் மத்தியஸ்தம் பண்ணும்பொழுது, குரு பகவானை வேண்டிட்டு பண்ணும் பொழுது அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆயிடும். யாருக்கெல்லாம் வந்து செப்பரேஷன்ஸ் இருந்தீங்களோ அவங்கெல்லாம் இப்போ வந்து சேரக்கூடிய காலமாக இது மாறிவிடும். இடமாற்றம் இருக்கிறதுனால நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா வேலை மூலமாக இடமாற்றம் அமைந்தால் அதை வந்து சரின்னு ஏற்றுக்கிட்டு போயிடுங்க. ஐயோ நான் டிரான்ஸ்ஃபரில் போகணுமா, போக மாட்டேன்னு லீவ் போடக்கூடாது.
நான் எதுக்கு டிரான்ஸ்ஃபரில் போகணும், எனக்கு இந்த ஊர் தான் அப்படின்ற பிடிவாதங்கள் எல்லாத்தையும் விட்டுருங்க. ஏன்னா குருன்றதுனால பிடிவாதம் இருக்கும். ஸோ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த டிரான்ஸ்ஃபர் வருதா அக்செப்ட் பண்ணிக்கோங்க, வேலை மாற்றம் வருதா அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இப்போ எது வந்தாலுமே அதை அக்செப்ட் பண்ணக்கூடிய நிலையில நீங்கள் இருக்கீங்க. நீங்கள் சாய்ஸில் வந்து இல்லை, சாய்ஸ் எடுக்கக்கூடிய நிலையில நீங்கள் இல்லை. So no choice, no options. ஒரே ஒரு விஷயம், இந்த ஆன்சர் மட்டும்தான் அங்கே இருக்குது. அதனால் நீங்கள் அந்த ஆன்சரை அக்செப்ட் பண்ணிட்டு போகக்கூடிய நிலையில தான் இப்போ நீங்கள் இருக்கீங்க. எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தோடு இருங்க. அதே மாதிரி 9வது வீட்டை பார்க்குறாரு இல்லைங்களா, அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. தெய்வ அருள் ஸ்தானத்தை பார்க்குறார். அந்த தெய்வ அருள் ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது இந்த குருவால வந்து சில நன்மைகள் ஏற்படும். அந்த நன்மைகள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நீண்ட நாள் எண்ணங்கள், தெய்வ சம்பந்தமான எண்ணங்களை நீங்கள் ஈடேற்றுவீங்க. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரார்த்தனை வச்சிருப்பாங்க. அந்த பிரார்த்தனையெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியெல்லாம் முடிச்சிருவாங்க. இந்த 1 இயர்க்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே முடிச்சிருவீங்க. ஸோ தெய்வ அருளுக்காக நீங்கள் நிற்கணுன்றதே இல்லை. தெய்வத்தை போய் சும்மா நின்று என்னை நீ பார்த்துக்கோ, என்னை வழி நடத்துன்னு சொன்னாலே போதும், குரு வந்து அந்த வேலையை ஈஸியாக முடிச்சிடுவாரு. அதே போல தந்தைக்குரிய ஸ்தானமும் அதுதான். அப்ப அந்த தந்தைக்குரிய ஸ்தானம் அப்படின்ற பொழுது உங்களுடைய அப்பா வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா மாறிடுவாரு. அதே மாதிரி தந்தையின் அருளால் உங்களுக்கு, தந்தையுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுக்கு வந்துட்டு நன்மைகள் நடக்கும். அவருடைய ஹெல்த் இஷ்யூஸ் எல்லாமே சால்வ் ஆயிடும். எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாத நிலைக்கு நீங்க போய் உட்கார போறீங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 11வது வீட்டை பார்க்குறாரு. இதுல இந்த 9 வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயர்கல்வி ஸ்தானமும் கூட. இந்த உயர்கல்வி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உயர்கல்வி, மாஸ்டர்ஸ் வந்துட்டு குரு பகவான் பார்க்கறது எங்க? கடல் சார்ந்த ஒரு இடத்துல வந்து பார்க்குறாரு. அது நீர் ஸ்தலம். இந்த விருச்சிகம் அப்படின்றது நீர் ஸ்தலம். அதனால கடல் கடந்த படிப்புகளுக்கு நீங்க போவீங்க. உயர் உயர் கல்வி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்க்கறதுனால அமோகமாக அமையும். நீங்க வந்து இப்ப நான் வெளியில போய் மாஸ்டர்ஸ் பண்ணணும், PhD பண்ணணும்ட்டு இருந்தேன் அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அந்த சக்சஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 90% இருக்கும். அதனால நீங்க தாராளமாக அதற்கான முயற்சியில இறங்குங்க. வெளிநாடு போங்க. வெளிநாட்டு வாழ்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும். அதே போல 11ல பார்க்கறதுனால உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள் ஈடேறும். அதுதான் நம்ம சொல்லணும், வெளிநாட்டு வாழ்க்கையா ஈடேறிடும். இப்போ வந்து உங்களுக்கு கல்யாணம் ஆகலையா, கல்யாணத்தை கொடுத்துருவார். கொஞ்சம் பிரச்சனைகளோட 3ல குரு இருக்கும்பொழுது எப்படிங்க கல்யாணம் பண்ண முடியும்? உங்களோட ஆப்போசிட் பார்ட்னருக்கு வந்துட்டு குருபலம் இருந்தால் தாராளமாக பண்ணலாம். இது வந்து எல்லாமே பொது பலன் தாங்க. எல்லா ராசிக்காரர்களுக்கும் நம்ம பொதுவாக தான் சொல்கிறோம். அவங்கவுங்களுடைய ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புத்தியை பேஸ் பண்ணி இந்த பலன்கள் மாறும். உங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல தசா போகுது அப்படின்னா நிச்சயமா இந்த பலன்கள் மாறதான் செய்யும். நிறைய நற்பலன்கள் கொடுக்க செய்யும். அதனால நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா பிளானிங் பண்ணிட்டு நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நல்லதாவே இருக்கும். இப்போ 11 வந்து பாத்தீங்கன்னா ஆழ்மன எண்ணங்கள் ஈடேறக்கூடிய காலம் அப்படின்றதுனால உங்களுடைய ஆசைகள் எல்லாமே இப்போ வந்து ஈடேறிடும்.
அந்த ஆசைகள் ஈடேறதுக்கு நீங்க என்ன எக்ஸிக்யூஷன் பண்ணணுமோ அதை பண்ணணும். அது எதுவுமே பண்ணாம சும்மாவே இருந்துட்டு நம்ம வந்துட்டு ஐயோ எனக்கு இது நடக்கல அது நடக்கலன்னு சொல்லக்கூடாது. ஏன் நீங்க சும்மாவே இருப்பீங்கன்னு சொல்றோம்னா, ஜென்ம ராகு அவராவது கொஞ்சம் சுறுசுறுப்பை கொடுப்பார். ஆனா அந்த 12ல சனீஸ்வரன் உட்காந்துட்டு இருக்காரு பாருங்க, விரயத்தை கொடுக்கறதுக்கு தான் அவர் உட்காந்துருப்பார். அதனால உங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருப்பீங்க. ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட்டை நீங்க எடுத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையை செய்யும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு 7, 9, 11ன்ற ஒரு ஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குருவானவர் நல்ல பிளேஸ், அது அதனுடைய பலத்தை அதிகப்படுத்தி உங்களுக்கு அதிகமான பண வரவை கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கார். சிலருக்கெல்லாம் கல்யாணம் ஆன உடனே நல்ல வேலை கிடைச்சி வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிடுவீங்க. ஏன்னா 11 வந்து உங்களுக்கு நல்லா இருக்கு. ஸோ நீங்க அந்த மாதிரி போயிடுவீங்க. சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன்ஸ் வரும் வேலையில. உங்களுக்கு வந்து 9 வந்து ஸ்ட்ராங் ஆகுது. 9க்கு ரெண்டாவது இடம் அந்த 10. அந்த 10 வந்து உங்களுக்கு நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா அதனுடைய அதிபதியும் குரு தான். அதனால அவர் உங்களுக்கு நன்மையை செய்வார். ஸோ உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும், புகழ அந்தஸ்து கௌரவம் கிடைக்கும், அப்பா வழி உறவுகள் மூலமா உங்களுக்கு வந்துட்டு வர வேண்டிய சொத்துக்கள் வரும். எல்லாமே நல்லதாவே நடக்குங்க. அடுத்த குரு பெயர்ச்சின்றது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அர்த்தாஷ்டமம்ல போயிடுமா, அப்ப பிரச்சனைகள் வந்து நீங்க ஃபேஸ் பண்ற மாதிரி ஆகும். அப்ப நம்ம இந்த குரு பெயர்ச்சியிலேயே எவ்வளோக்கு எவ்வளவு சம்பாதிச்சு சேமிக்க முடியுமோ அதை பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு ஒரு இன்ப பெயர்ச்சியாக இருக்கும் அப்படின்றதுல வந்து எந்த ஒரு டவுட்டுமே வேணாங்க. மென்மேலும் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் வளங்கள் சேர்வதற்கும் நீங்கள் வளர்வதற்கும் கண்டிப்பாக குரு பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு தேவை. ஆனால் நீங்க என்ன செய்றீங்கன்னா சர்வ நிச்சயமாக இந்த பட்டமங்கலத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை போய் தரிசனம் பண்ணுங்க, தட்சிணாமூர்த்தியை போய் தரிசனம் பண்ணுங்க. இது வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அனைத்தையும் விலக்கும். அதுக்காக தான் உங்களை அங்க போக சொல்றோம். அதனால அந்த பட்டமங்கலம் சிவகங்கை மாவட்டத்துல இருக்கு. அவர் வந்து அங்க அனுகிரக தட்சிணாமூர்த்தியா இருக்கிறாரு. அவரை நமஸ்காரம் பண்ணிட்டு அவரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த குரு பெயர்ச்சி என்பது உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் இன்ப பெயர்ச்சியாகவே இருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.